ரெண்டாக போட்டு ரெடி ஆகிட்டுது. அப்படி வந்துருக்கு. உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் நகுல், Jaffna Nagul. இன்றைய காணொலியில் என்ன பார்க்க போகிறோம் என்று சொன்னால் மாம்பழ புட்டு. சரியான மாம்பழ புட்டு எப்படி செய்ய போகிறோம், என்னமா இருக்குன்ட்டு சாப்பிட்டு பார்க்க போகிறோம். மாம்பழ புட்டு செய்கிறதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்றதை பார்ப்போம். அப்படி நேரடியாக வீடியோக்குள்ளே போவோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் வந்து மாம்பழம் எடுத்துக்கிறோம். மூன்று மாம்பழம். மூன்று மாம்பழம் தேவையில்லை, வட்டி சாப்பிட்றக்காண்டி மூன்று மாம்பழம். அரிசிமா வெள்ளை பச்சை அரிசி வாங்கி இடித்து வச்சுருக்கோம்.
இதில் வந்து தேங்காய் திருவி வச்சுருக்கிறோம்.
இது வந்து உப்பு, இது வந்து சீனி, சுகர். சரியான இந்த மாம்பழ புட்டு செய்கிறதுக்கு
எவ்வளவு பொருட்களும் தேவை.
அடுப்பு வந்து மூட்டிட்டோம். தண்ணி கொதிக்கட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் செல்லும் தண்ணி கொதிக்க. மாம்பழத்தை ஒட்ட போகிறோம்.
நீட்டு சில்வரால் ரெண்டு சில்வர் மா தான் எடு எடுக்கிறோம்.
உப்பு போடுறேன்.
தேவையான அளவு உப்பு.
இனிப்பு புட்டு தானே கொஞ்சமாக போட்டாங்க.
ம் மாம்பழம் ஒரு மாம்பழம் தான் எடுத்துறாங்க. ரெண்டு நீட்டு சில்வர் மாவுக்கு ஒரு மாம்பழம் எடுத்துக்கிறோம்.
சரியான.
இது வந்து நல்ல பெரிய மாம்பழம். அடுத்து நல்லா கரைஞ்ச நல்ல பழமாக இருந்தால் நல்லது, மா குழைக்க நல்லா ஈஸியாக இருக்கும். மாவு வந்து நல்லா நல்ல பதத்தை குழைச்சி எடுத்துட்டோம். இதை வந்து மிக்சி கிளாஸில் போட்டு அடிக்க போகிறோம். சரியாண்ணா?
மிக்சியில் போட்டு அடித்தோன்னா நல்லா சாஃப்டாக வருதும்மா. பாருங்க, தெரியும் பாருங்க, நல்லா சாஃப்டாக வருதும்மா. மாவு வந்து ரெடி ஆகிடுது பாருங்க. நல்லா சாஃப்டாக அந்த மாதிரி வந்துருக்கு பாருங்க. ஒரு தேங்காய் பூவுக்கு வந்து சீனி போட்டு குழைக்கணுமா.
ஒரு மூன்று ஒரு ஒரு பாதி தேங்காய் தான்.
பாதி தேங்காய் அடுத்தது பாதி தேங்காய்.
ஓ, ரெண்டு துண்டு மாத்தானே.
ம் சீனி கணக்காக போட தேவையில்லை, ஏன்டா மாம்பழம் மிக்ஸ் பண்ணுறபடியால் எங்களுக்கு சீனி அவ்வளோ தேவையில்லை. இந்த கரண்டியால் மூன்று கரண்டி போட்டுக்கிறோம் சீனி. இது வந்து மூங்கில் குழல், மூங்கில் குழலில் புட்டை வச்சா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
தேங்காய் அப்புறம் மாம்பழம் போட்டோன்னு சொன்னீங்க.
ம் தேங்காய் போட்டுட்டு அப்புறம் மாம்பழம் போட்டுக்கிறோம். உப்பு வந்து குழச்சி வச்ச மாதிரி இருக்குது தானே, அதை வந்து போடுறோம். அதே மாதிரி தேங்காய் தேங்காய் பூ முதல் போட்டு மாம்பழத்தை பிறகு போட்டு இப்போ வந்து மாவை குழச்சி வச்ச மாவை வந்து போடுறோம்.
அடுப்பு எரிப்போம். அடுப்பு பூ வைக்குது. அடுப்பு எரித்து போட்டு அஞ்சு நிமிஷத்தால் பார்ப்போமா. அஞ்சு நிமிஷத்துக்கு பிறகு ஆவி வருது பாருங்க, தெரியும் பாருங்க வீடியோவில் ஆவி வருது தெரியுதாரா? பாருங்க ஆவி வருது. இப்போ நாங்கள் இறக்கி பார்க்க போகிறோம் என்னமா இருக்குன்றதான். ரைட் ரைட் பார்ப்போம் எங்கள்கிட்ட புட்டு எப்படி இருக்குண்டு.
மாம்பழம் கொண்டு வச்சு.
எப்படி இருக்கு இந்த மாம்பழ புட்டு? அந்த மாதிரி வந்திருக்கேன். ஒரு புட்டு ரெடி ஆகிடுது. அடுத்த புட்டு போடுறோம். திரும்ப ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணுவோம். ஒரு பாருங்க, அஞ்சு நிமிஷம் ஆச்சு. அப்படி ஆவி ரெண்டு பாருங்க தெரியும். இறக்கி பார்க்க போகிறோம். எப்படி இருக்குன்றது. ரெண்டாக புட்டு ரெடி ஆகிடுது. இப்படி வந்திருக்கு, அந்த மாதிரி வந்துருக்கு புட்டு. மாம்பழம் புட்டு ரெடி ஆகிடுது. பார்ப்போம் என்ன மாதிரி வந்து சாப்பிட்டு பார்த்து போட்டு சொல்கிறோம் எப்படி இருக்குன்றது.
தனியாக புட்டு தான் எடுத்து வரேன். தனியாக போட்டு தானே ம் அப்புறம் நாங்கள் மாம்பழத்தை குழச்சி போட்டு புட்டோட குழச்சி போட்டு சாப்பிட்றோமே, அது சுவா கிடாது. அப்படியே வெறும் பண்ணே சாப்பிடலாம். குழந்தை பிள்ளைகள் விரும்பி சாப்பிடும், நல்லா இருக்கும். இப்போ வந்து தேங்காய் போட கொஞ்சம் குழச்சி அப்படியே தேங்காய் பூ கூட சாப்பிடுவோம். ம் தேங்காய் கூட சாப்பிடுங்க. இந்த கோகோனட் தேங்காய் தேங்காய் சீனி போட்டு சாப்பிட என்ன மாதிரி இருக்கும். அதுந்த சுவையும் மாம்பழத்தின் சுவையும் சேர இன்னும் அந்த மாதிரி இருக்குது. தூக்கு. இப்போ வந்து மாம்பழம் கொஞ்சம் கொடுத்துக்கிறோம். அப்படியே கொஞ்சம் புட்டு, அப்படியே தேங்காய் பூ மூணு அப்படி கொஞ்சம் குழச்சி போட்டு மாம்பழம் சுடுவு நல்லா நல்லா குழச்சி போட்டு தேங்காய் பூ, மாம்பழம், மாம்பழம் புட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி போட்டு ஆஹா, உண்மையில் நல்லா இருக்கு. செய்து சாப்பிடும் சாப்பிட்டு பாருங்க. காலையில் சாப்பிட இன்னும் சூப்பராக இருக்கும். வந்து பின்னர் அஞ்சு மணி ஆச்சு. காலையில் செய்து சாப்பிட்றதுனால் அந்த மாதிரி இருக்கும். பிள்ளைகளுக்கு குழந்தை பிள்ளைகளுக்கு ஸ்கூலுக்கு போகிற செய்து கொடுத்துட்டாலும் நல்ல ஆரோக்கியமான சாப்பாடு, நல்ல சாப்பாடு. ஓகே உறவுகளே, வீடியோ முடிப்போம். மீண்டும் ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் பாய்.